புரட்சிகர இளைஞர் முன்னணியுடைய மாவட்ட எங்களுக்கெல்லாம் வழிகாட்டியாக இருந்து மூத்த இந்த இயக்கத்தினுடைய வழிகாட்டி தோழர்.வெற்றி அவர்களை உரையாற்றுமாறு அழைக்கின்றேன்.
அன்பார்ந்த தேவிகாபுரம் வாழ் பொதுமக்களே, வணிகர்களே, இங்கே புரட்சிகர இளைஞர் முன்னணி புரட்சியாளர் அம்பேத்கருடைய 133வது பிறந்த நாளையும் 2024 வருகின்ற 19ஆம் தேதி நடைபெறும் நாடாளுமன்ற தேர்தலிலே புரட்சிகர இளைஞர் முன்னணி இந்த தேர்தலிலே தமிழக மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், வாக்களிப்பு என்பது நாடாளுமன்றத்துக்கு தேர்தல் 5 ஆண்டுக்கு ஒரு முறை வருகிறது, தேர்தல் திருவிழா. இந்த நேரத்திலே மக்கள் அரசியலாக தங்களுடைய சிந்தனையின் வெளிப்பாடாக அரசியல் களத்திலே எந்த கட்சிக்கு வாக்களிப்பது, அவர்கள் என்ன சாதனைகளை செய்திருக்கிறார்கள், தமிழ் சமூகத்திலே என்ன செய்திருக்கிறார்கள், இந்திய சமூக அமைப்பிலே என்ன செய்திருக்கிறார்கள் என்று தங்களுடைய அரசியல் கட்சிகள் மூலம் அரசியல் கட்சிகள் வாக்கு கேட்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். நீங்கள் அனைவரும் அறிந்ததே. இந்த நேரத்திலே புரட்சிய லட்சியம், உலகத்தின் சட்டம் புரட்சி. இப்போ உலகத்துக்கே மனித நேயத்துக்கே வழிகாட்டக்கூடிய ஒரு நிதி, ஒரு மாற்றம், ஒரு அரசியல் மாற்றம், ஒரு அதிகார மாற்றம் என்பதை போன்ற பல்வேறு கருத்துக்களை உள்ளடக்கியதுதான் புரட்சி. அப்போ புரட்சியே லட்சியம் என்று முழங்கி இந்த நாட்டிலே 1925 கம்யூனிஸ்ட் கட்சி தொடங்கப்பட்டு இந்த 100 ஆண்டுகள் ஆகிறது. இந்த 100 ஆண்டுகளிலே இந்த கம்யூனிச இயக்கம், இந்த பொது உடைமை இயக்கம் இந்திய சமூக அமைப்பிலே என்ன மாற்றங்களை நிகழ்த்தியிருக்கிறது என்பதை பற்றி நாம் ஒரு கருத்தை முன்வைத்து போனால், தனியுடைமையை ஒழித்து பொது உடைமையை கொண்டு வர வேண்டும் என்ற இந்த லட்சியத்துக்காக இன்று வரை வேலை செய்து வருகிறது. அதனுடைய ஒரு வழித்தோன்றல் தான் எங்களுடைய புரட்சிகர இளைஞர் முன்னணி. இந்த தேர்தல் நேரத்தில் குறிப்பா இன்னைக்கு அம்பேத்கர் பிறந்தநாள நாங்க ஏன் இந்த நிகழ்ச்சி எடுத்திருக்குன்னு சொன்னா, இந்திய சமூக அமைப்பிலே புரட்சியாளர் அம்பேத்கரை போன்று இந்த இந்திய உழைக்கும் மக்களுக்கு ஒரு விடியலை தர அரும்பாடுபட்ட ஒரு மகத்தான தலைவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்கள். இந்திய சமூகத்திலே ஜாதி ஏற்றத்தாழ்வு இருக்கிறது, பார்ப்பனியம் கோலோச்சுகிறது, மனிதனை மனிதன் மதிக்காத செயல் நீடித்துக் கொண்டிருக்கிறது. இதை ஒழிக்க வேண்டும் என்று அயராது பாடுபட்டு ஜாதி ஒழிப்பே தனது இலக்கு என்று தீர்மானகரமான பங்காற்றிய முதன்மை போராளி டாக்டர் அம்பேத்கர் அவர்கள். இந்தியா முழுக்க அந்த வேலையை செய்தாலும் தமிழகத்திலே அதற்கு ஈடாக தந்தை பெரியார் அவர்கள் செய்து வந்தார். அந்த வகையிலே இந்திய சமூகத்திலே ஜாதியை ஒழிக்க வேண்டும், சமத்துவத்தை நிலைநிறுத்த வேண்டும் என்பதை நோக்கமாக கொண்டு அவர்கள் செயல்பட்டாலும் இங்கே அதற்கு இணையாக இந்திய கம்யூனிஸ்ட் இயக்கம் இந்த நாட்டிலே ஏழை பணக்காரன் ஒழிய வேண்டும், முதலாளியை ஒழித்து தொழிலாளி ஆட்சி அதிகாரத்துக்கு பெற வேண்டும் என்று ஒரு உயர்ந்த லட்சியத்தை முன்வைத்து கம்யூனிஸ்ட் இயக்கம் போராடியது. ஆனால் இங்கே ஜாதி ஒழிய வேண்டும், மனிதநேயம் மலர வேண்டும், சமத்துவத்தை கொண்டு வர வேண்டும், சமூக நீதி வேண்டும், சமத்துவம் வேண்டும் என்ற அந்த கருத்தியலை போராடி இந்த இரண்டு போராளிகள் இந்தியா முழுக்க தங்களுடைய கருத்துக்களை கொண்டு சென்றார்கள். ஆனால் கம்யூனிஸ்ட் இயக்கம் மட்டும் அதை சரியாக உள்வாங்கிக் கொள்ளாததன் காரணமாக இன்று வரை இங்கே நாம் சமூக நீதிக்காக இன்றும் போராடி கொண்டிருக்கிறோம். சமூக நீதி போராட்டம், அதுக்கு மேல இங்க வந்து தொழிலாளி தலைமையில ஆட்சி அதிகாரம் மாற்றப்பட்டு அப்புறம் சோசலிசம் கம்யூனிசம் அடையிறதுக்கான நீண்ட நெடிய பாதை இருக்குது. அந்த விஷயங்களை கம்யூனிஸ்டுகள் உள்வாங்கிக் கொள்ளாததன் காரணமாகத்தான் இன்று சமூகத்திலே பெரியாரையும் அம்பேத்கரையும் இன்று முன்னிறுத்தி புரட்சிகர வேலையை, புரட்சிகர போராட்டங்களை புரட்சிகர இளைஞர் முன்னணி எடுத்து சென்றிருக்கிறது. அந்த வகையில் தமிழகத்திலே 2024 நாம் வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலிலே தமிழக மக்கள் யாருக்கு வாக்களிக்க வேண்டும், யாரை புறம் தள்ள வேண்டும், யாரை இந்த இந்திய சமூக அமைப்பிலிருந்து விரட்டி அடிக்க வேண்டும் என்று முன்மொழிந்து கருத்துக்களை முன்வைக்கிறது. கடந்த 10 ஆண்டுகளாக இந்தியாவை ஆண்டு வரும் பாசிச பாரதிய ஜனதா கட்சி சமீப காலமாக கடந்த ஓராண்டாக சனாதனம் சனாதனம் என்று இங்கே நாம் எதிர்த்து முழங்கிக் கொண்டிருக்கிறோம். சனாதன பாசிசம் கூடுதலாக புரட்சிகர இளைஞர் முன்னணி 2023 மே தினத்திலே ஒரு முழக்கத்தை முன்வைத்து தமிழக மக்கள் முன் கொண்டு சென்றது. சனாதன பாசிசத்தை வேறறுப்போம், ஜனநாயகத்தை காப்போம். சனாதன பாசிசம் ஒண்ணு இல்ல, ஜாதி அமைப்பாக இருக்கிறதை நிலைநிறுத்த வேண்டும், நால்வர்ணம் நிலைநிறுத்தப்பட வேண்டும், அது நிலையானது, அதை மாற்ற முடியாதுன்னு சொல்றாங்க இல்லையா, அதை தான் சனாதனம் சொல்றோம். ஜாதி, இங்க ஜாதி ஒழி வேணும்னு சொல்லிட்டு பெரியார் அம்பேத்கர் சொல்றாங்க. ஆனா பாசிச பாரதிய ஜனதா கட்சி ஜாதி நிலைக்க வேண்டும், ஜாதி தான் நிலையானது, அதை மாற்றக்கூடாது, மாற்ற முடியாதுன்னு சொல்லத்தான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய வேலை. அப்போ நமக்கு தீர்மானகரமான ஒரு பங்காற்ற வேண்டும் இந்த தேர்தலிலே. கடந்த கால தேர்தல் போல இந்த தேர்தல் இல்லை. ஜெயிச்சா இந்திய ஆளும் வர்க்கமாக ஏதோ ஒரு தேசிய கட்சி, அதாவது இந்தியா முழுக்க இருக்கிற கட்சி ஒண்ணு வரும்னு நம்ம நினைச்சிட்டு இருக்கோம், நினைச்சிருந்தோம், அதுதான் பாடுபட்டு இருக்கோம். ஆனா இன்று நடக்க எதிர்கால தேர்தல் என்பது சமூக நீதி மறுக்கப்பட்ட, மாநில உரிமைகள் மறுக்கப்பட்ட ஒரே நாடு ஒரே அரசு என்ற திட்டத்தை அவர்கள் செயல்படுத்த முன்னேறி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான புதிய பாராளுமன்றம். அதனால்தான் தமிழ்நாடு செங்கோலை கொண்டு போய் வச்சிருக்காங்க. மன்னராட்சியை நோக்கி ஒரு 1000 ஆண்டுகளை பின்னோக்கி செல்லக்கூடிய ஒரு அரசியல் நிலையை, பண்பாட்டு நிலையை, பொருளாதார நிலையை உருவாக்குவதுதான் பாரதிய ஜனதா கட்சியினுடைய நீண்ட நாளுடைய கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதுதான் இவர்களுடைய லட்சியம். பகிரங்கமாக அறிவிக்கிறாங்க. அதை அறிவிப்பதற்காக பல வகையான தில்லுமுள்ளுகள் பண்பாட்டு வழியில எடுத்தீங்கன்னா இன்னைக்கு பூரா பேசலாம்.
ஆஷிமான ஒரு பெண் குழந்தைய பாரதிய ஜனதா கட்சி சேர்ந்த சாமியார்கள் கோயிலிலே வைத்து 5 நாட்கள் அந்த பெண்ணை கற்பழிச்சு, 8 வயசு குழந்தைய கற்பழிச்சு கொன்னே போயிட்டாங்க. இதை பற்றி வாய் திறக்கல மோடி. கேவலமான மணிப்பூர் 2 பெண்களை நிர்வாணமாக இழுத்து சென்றார்கள் 300 ஆண் மக்கள். இதை உலகமே கண்டு சிரித்தது. அதை பற்றி வாயில்லை. இப்ப பண்பாட்டுத்துறையில என்ன சொல்றாங்க? பெண் தெய்வம், பெண்கள்லாம் பெண் தெய்வம் சொல்றான். ஆனா என்ன சொல்றான் அவன்? அவனுடைய சனாதன வேதங்களிலே என்ன சொல்லப்படுதுன்னு சொன்னா, பெண்கள் போக பொருள்கள் தான். இந்தியாவில் இருக்கிற 140 கோடியில 70 கோடி மக்கள் பெண்கள். பெண்கள்லாம் எதுக்குன்னா போகத்துக்கு மட்டும்தான். அவங்க வேலைக்கு வரக்கூடாது. வேலைக்கு போனா அவங்களாம் விபச்சாரிகள். யாரு? சனாதனம் பேசுகின்ற சனாதனத்தினுடைய தத்துவங்களை உதித்து மக்களிடையே கொண்டு செல்கின்ற அவருடைய ஆதி சங்கரர். இங்க சங்கரன் சொன்னாங்களே காஞ்சிபுரத்துல, அவர் தான் சொன்னாரு, பெண்கள்லாம் அவெல்லாம் பெண்கள்லாம் வேலைக்கு போனா அவசாரி ஆயிடுவா. அப்போ இவங்க வந்து பெண்களை பற்றி உயர்வா சொல்றாங்க. பெண்களுக்கான ஒரு பெரிய கட்சின்றாங்க பாரதிய ஜனதா கட்சி. பண்பாட்டு துறை அவ்வளவு மோசம். பொருளாதாரத்துறை எடுத்துக்கினா ஊழல் ஊழல் ஊழல். இப்ப கூட தோழர் சொன்னாங்க, முழக்கம் போட்டாங்க, 7.5 லட்சம் கோடி ஊழல் பண்ணியிருக்கான். நன்கொடை வாங்கக்கூடாது, தேர்தல் பத்திர ஊழல். இது மாதிரி இந்திய பொருளாதாரத்தை சீர்கேடான நிலைக்கு தள்ளியிருக்காங்க. அரசியல் ரொம்ப கேவலம், வெறுப்பு அரசியல். இந்த சமூக அமைப்பிலே நீ ஒரு அரசியல் முன்வைக்கிற, அது உழைக்கும் மக்களுக்கான அரசியலா இல்ல முதலாளிக்கான அரசியலா? பெருவாரியான 140 கோடி மக்கள் 125 கோடி மக்களுக்கான அரசியலா, வெறும் 15 கோடி பணக்காரர்களுக்கான அரசியலா? அதான் இவர் மோடி வெளிநாட்டுக்கு போனாரு, தொழில் முதலீடு இருக்கிறேன்னு சொல்லிட்டு போகும்போதும் அதானியை கூட்டம் போனாரு. அதானியை கூட்டும் போது என்ன இன்னைக்கு என்ன மிச்சம்னு சொன்னா, அதானிக்கு 3.5 லட்சம் கோடி 4 லட்சம் கோடி. அவன் இந்திய உலகத்திலே 2வது பணக்காரனா வந்திருக்கான், இந்தியாவில் 2வது பணக்காரனா வந்திருக்கான். அப்போ இவர்களுடைய பொருளாதாரத்துறையில அரசியல் துறையில இந்த நாடை சுடுகாடாக மாற்றுவதற்கு மட்டுமல்ல, இந்த நாடை ஒரு 1000 ஆண்டுகால பண்பாட்டு துறையில பின்னோக்கி இழுக்கும் போறதுக்கான வேலையை தொடங்கி இவர்கள் செய்து வந்திருக்கிற லட்சணம் போற நாடே காரிமி. ஏற்கனவே இவர்கள் வைத்த அத்தனை திட்டங்களையும் இன்று 2024 தேர்தலில் அங்கு வைக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அம்பலப்படுத்தியிருக்கு. அதனுடைய தலைவர்கள் இவர்கள் வைக்கக்கூடிய, அதாவது CAA சட்டம், இஸ்லாமியக்கு எதிரான சட்டத்தை நாங்கள் நீக்குவோம், புதிய கல்விக் கொள்கையை நீக்குவோம். அதாவது இவர்கள் 10 ஆண்டு காலமாக கொண்டு வந்த உழைக்கும் மக்களுக்கு எதிரான, இந்திய சமூகத்திலே வாழக்கூடிய அத்தனை தேசிய மக்களுக்கு எதிரான அத்தனை கொள்கைகளையும் அவர்கள் தூக்கி சொல்றாங்க. அதனாலதான் நாங்க சொல்றோம், பாரதிய ஜனதா கட்சியை வேரோடும் வேரோடும் பண்ணி இந்த தேர்தலில் தூக்கி எறியணும்னு சொன்னா பாரதிய ஜனதா கட்சியுடைய வீழ்த்தக்கூடிய ஒரே சிந்தனை உடைய தமிழ்நாட்டில் திராவிட முன்னேற்ற கழகம் இருக்குது. அந்த திராவிட முன்னேற்ற கழகத்துடைய வேட்பாளர்களை ஆதரித்து அவர்களுக்கு வாக்கு ஓட்டளியுங்க. நாடாளுமன்ற தேர்தல், இந்த நாடாளுமன்ற தேர்தலில் இந்திய அரசு என்ன செஞ்சது இந்த தமிழ்நாட்டுக்கு? வெள்ளத்துல மக்கள் செத்து போயிட்டாங்க, பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு. இதுக்கு தமிழ்நாடு அரசு கேட்குது, ஒரு 37,000 கோடி கொடுங்க, இவ்வளவு நஷ்டமாயிருக்குன்னு கேட்டா இது வரைக்கும் ஒத்த பைசா கூட கொடுக்கல. இதை பற்றி இந்த மக்கள் செத்து போயிருக்காங்க, தமிழ்நாட்டு மக்கள், அவருக்கு பொருளாதார இழப்பு ஏற்பட்டிருக்கு. இந்த பொருளாதார இழப்பு மோடி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தை கூட பேச தயாரா இல்லாத பாரதிய ஜனதா கட்சியோட கள்ள கூட்டணி போட்டுக்கின்னு அதிமுக நிற்குது. இது வரைக்கும் அவர்கள் அதிமுக தேர்தலில் போட்ட அத்தனை கூட்டங்கள்லையும் திமுக மட்டும்தான் எதிர்த்து பேசக்கூடிய அளவுக்கு அதிமுக இருக்கே தவிர, அதனுடைய தலைவர் எடப்பாடி இருக்கார தவிர எந்த நிலையிலும் பிஜேபி எதிர்த்து பேச அவங்க தயார் இல்லை. அப்ப இதுல இருந்தே தெரியுது, நடக்குது நாடாளுமன்ற தேர்தல். அவர் இங்க 10 ஆண்டு என்ன செஞ்சாரு, அவருடைய கொள்கைகள் என்ன, அது இந்த தமிழ்நாட்டுக்கோ இந்திய நாட்டு மக்களுக்கோ உதவுதான்னு சொல்லிட்டு அதை விமர்சிச்சு பேசி வாக்கு கேட்க துப்பில்லாத அந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழக எடப்பாடி நாம் என்ன செய்யணும்? அப்போ இவர்கள் எப்படிப்பட்ட எத்தர்கள், பிஜேபியோட எப்படி கள்ள கூட்டணி வச்சிருக்கான்னு சொல்லிட்டு மிக தெளிவா தெரியுது. அப்ப அந்த கள்ள கூட்டணி வைத்திருக்கிற அந்த அதிமுகவை ஓட ஓட விரட்டணும், தேர்தலில் வாக்களிக்க கூடாது. அதே மாதிரி பாரதிய ஜனதா கட்சிக்கு திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி வேட்பாளர்களுக்கு வர வேண்டிய வாக்குகளை சிதறடிக்கின்ற சீமான் போன்ற பாட்டாளி மக்கள் கட்சி போன்ற அத்தனை பாரதிய ஜனதா கட்சி கூட்டு போட்டுக்கிட்டு இருக்க அத்தனை சக்திகளையும் இந்த தேர்தலிலே நாம் துரத்தி அடித்து இந்திய ஜனநாயகத்தை காப்பாற்ற வேண்டும். இன்னைக்கு நடக்கிற தேர்தல் அதுக்குதான். ஏன்னா ஒரு புதிய பாராளுமன்றம் கட்டிவிட்டான். புதிய பாராளுமன்றம் எப்படா இயக்க போகுதுன்னு சொன்னா சனாதன சட்டத்தின் பிரகாரமா இயங்குன்றான். சனாதன சட்டம்னா மூளை விளக்கணும். ஜாதி அடிப்படையில், நால் வருண அடிப்படையில், இயற்கைக்கு ஒத்து வராத, அறிவியலுக்கு ஒத்து வராத ஒரு வேலை திட்டத்தை முன்வைத்திருக்கிறார்கள் அவர்கள். 1000 ஆண்டுகளை பின்னோக்கி ஈர்த்து போறான்னு சொன்னா 1000 ஆண்டுகளாக இந்த சமூகத்தை அறிவியல் ரீதியாக வளர்த்து வந்த உழைப்பாளி மக்களுடைய உழைப்பு என்னவானது? எல்லாமே கெட்டு குட்டிச்சவர போறதுக்கான வேலையை அவங்க தொடங்கிட்டாங்க. ஐயால அறிவியலுக்கு எதிராக அறிவியலை உயர்த்தி பிடிக்கின்ற அறிவியல் தான், உழைப்பு தான் இந்த சமூகத்தை உருவாக்குறது என்ற ஒரு அணியாகவும், உழைப்பெல்லாம் கிடையாது, மூடத்தனமான அறிவியலுக்கு எதிரான வேலை திட்டம் ஒரு பக்கம் இருக்குது. அதான் எல்லாரும் பேசுறாங்க. ரெண்டு சித்தாந்தங்களுக்கு இடையான போராட்டமாக இன்னைக்கு இந்தியா நின்றுட்டு இருக்கு, இந்த தேர்தல் இருக்கு. அதனால அறிவியலை உயர்த்தி பிடிக்கின்ற பக்கம் நாம் நிற்க வேண்டும். ஆரியமா திராவிடமா என்று முத்தாய்ப்பாக வந்து நிற்கிறது. அதனால இந்த தமிழ் சமூகத்திலே இந்தியா முழுக்க இருக்கிற வடநாட்டு தேசிய இனங்கள், வடநாட்டு மக்களை விட தமிழ்நாட்டு மக்கள் அறிவாலும் தங்களுடைய ஒற்றுமையாலும் தங்களுடைய சகோதரத்தாலும் சகோதர சிந்தனையாலும் இங்கே தமிழகத்திலே பல்வேறு பிரச்சனை எதிர்கொண்டு இதை முன்னேற்றி இருக்கிறார்கள். அந்த வகையில் மீண்டும் தமிழ்நாட்டை, இந்தியாவை பின்னோக்கி இழுக்கின்ற அந்த பாரதிய ஜனதா கட்சியை, அதனுடைய கூட்டாளிகளை, கள்ள கூட்டாளிகளை, அந்த பாரதிய ஜனதா கட்சிக்கு எதிராக திரண்டிருக்கிற திமுகவை ஓட்டுகளை சிதறடிக்கும் அத்தனை கட்சிகளையும் முறியடிக்க வேண்டும். முறியடித்து நாம் இந்திய ஜனநாயகம் என்று மிகவும் மிகவும் அபாயகரமான சூழ்நிலையிலே இந்த பிஜேபியை வைத்துக் கொண்டிருக்கிறது. ஆகையால் தற்சமயம் நாம் இந்திய ஜனநாயகத்தை, இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை காப்பாற்றக்கூடிய தேர்தலாக இருக்க வேண்டும். இல்லை என்றால் நாடு சுடுகாடாகிவிடும் என்று புரட்சிகர இளைஞர் முன்னணி எச்சரிக்கிறது. அந்த வகையில் நாம் இந்த தேர்தலிலே ஒரு சரியான முடிவெடுத்து திராவிட முன்னேற்ற கழக அணிக்கு, அதாவது இந்தியா கூட்டணிக்கு வாக்களித்து நாம் இந்த இக்கட்டிலிருந்து தப்பி பிழைக்க வேண்டும். நாம் ஒரு நல்ல கருத்தியலை சார்ந்த தமிழ்நாடு என்றைக்கும் உதாரணமாக திகழ வேண்டும் என்று கூறி நல்வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
மறக்காம சர்ப்ரைஸ் பண்ணுங்க. Thank you.